ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி டுடே நம்ம சகர் எப்படி போச்சுன்னு பார்த்தா, நேற்று மதியமே வச்ச முட்டை குழம்பு தாங்க. அதுவே இருந்துச்சு, அதுவே வச்சது. தயிர் ஊற்றி வச்சேன். தயிருமே வந்து ரொம்ப உறையவே இல்லை, லேட்டாக ஊற்றுனால சரி அதுவே சாப்பிட்டாச்சு. என் பையனுக்கு மட்டுமே, பையனுக்கும் அவங்க அத்தாவுக்கு மட்டுமே டிஃபன் எதனா வாங்கிட்டு சொல்லிட்டேன். பூரி வாங்கிட்டு வந்துட்டாங்க, பூரி சாப்பிட்டாங்க. பையனுக்கு வந்து லஞ்சுமே வந்து தயிர் சாதமே கிண்டி கொடுத்தாச்சு. ரெண்டுமே கொடுத்து பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தா ஜாமான்லாம் கழுவி எல்லாமே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா தான் சரி என்ன சரி நம்ம தான் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சரி டக்குன்னு மனசு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. சரி தோட்டத்து பக்கமாக போய் பார்த்தோம்னாக்கா அப்படியே காய் நெல்லிக்காய் சூப்பராக காய்ச்சிருந்துச்சுங்க. பார்க்கறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நம்ம செடியில் காய் காய்க்கிறது பார்க்குற ரொம்ப சந்தோஷமாக தான். யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முருங்கை மரமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. முருங்கை மரத்தை வந்து ஃபஸ்ட் டைமில் அப்போல்லாம் வந்து ரொம்ப கம்பளி பூச்சியாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி எல்லாமே வெட்டி போட்டோம். இப்போ வெட்டி போட்டப்போ அடுத்து துளுத்து வந்திருக்குங்க, சூப்பராகவே இருக்குது கீரையுமே பாருங்கள். அடுத்து மல்லிகைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் பூ பூக்க ஆரம்பிச்சிடும் இன்ஷா அல்லாஹ். அந்த மல்லிகைப்பூ செடி நம்ம வச்சு அந்த பூ பூக்கிறதே அது ஒரு பார்க்கறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனசில் நிறைய கவலைகள், எவ்வளோ மன கஷ்டம், எவ்வளோ பண கஷ்டம், எவ்வளோ எல்லாருக்குமே இருக்குது. அது எனக்கெல்லாம் ரொம்பவே இருக்குது இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், பூ பூவை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம செடி பூ அப்படின்னு சொல்லிட்டு. உங்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பார்க்கணும்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மருதாணி செடியுமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. தலை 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 சூப்பராக பச்சை பசேன்னு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இன்ஷா அல்லாஹ். என்னுடைய வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். பாய் சார், அஸ்ஸலாமு அலைக்கும்.